வணக்கம். உங்கள் லதாங்கி. லதாங்கி மீண்டும் மீண்டும் இந்த பதிவுகளை, அதாவது போஸ்ட்மார்ட்டம் செய்ய விருப்பம் இல்லை. அதனால் நான் அதை பற்றி கதைக்காம விடலாம் என்று தான் பார்த்தேன். ஆனால் முடியலை. கதைக்கோணும் போல் ஒவ்வொரு சம்பவங்களும் தோன்றுது. ஏனென்று சொன்னால், உண்மையிலே உங்களுக்கு லதாங்கியை பற்றி தெரியும். லதாங்கி பெரிய பெரிய சாதனைகளை நிலைநாட்டி விஜய் டிவி வரை போய் படங்களில் நடித்து இப்படியே பெரிய ஒரு ஆர்டிஸ்ட்டாக வந்து கொண்டிருக்கிறேன், சரியா? அப்போ அப்படி பிரபல்யமான ஒரு ஆளை தூக்கி இப்படி நாரடித்தா தான் சனமும் பார்க்கும். என்ன, இப்போ தெரியாத ஒரு ஆளை போட்டால் அதை சனம் தட்டி கொண்டு போயிடும், யாரோ தெரியாண்டு. ஆனால் உங்களுக்கு தெரியும், அதாவது ஹெப்பி குயினு, ஹெப்பி குயினு உலகம் பூரா தெரியும். அதை விட என்னுடைய யாழ்ப்பாண பகுதியில் எல்லாருக்குமே தெரியும். ஒரு வேலை செய்த ஒரு ரீதியில் அல்லது அரச ஊழியர் என்ற ரீதியில், அதை விட இப்படியான தொடர்பாடலில் நிறைய பேருக்கு தெரியும். டிக்டாக் மூலம் எல்லாம் தெரியும். ஆனால் அவங்களோட குறி என்ன, இப்படிப்பட்ட ஒரு ஆளை தூக்கி போட்டால் தான் தங்களுக்கு நிறைய வியூஸ் வரும் அப்படின்ட்டு இப்போ தூக்கி போட்டாங்க. இவங்க சிலரை தலையை மறைச்சி போடுறாங்க, முகத்தை மறைச்சி போடுறாங்க. அப்படித்தானும் போட்டிருக்கலாம். சரி, அப்படி போட இல்லையண்டா என்ன என்ன குறி வச்சு தாக்கணும், உபாவை இருத்தணுமெண்டு. ஆனால் நான் மாறாக இன்னும் உடுப்புகளை போட்டு இன்னும் பேரனோட இல்லாமல் இன்னும் கண்ட கண்ட ஆக்களோட எல்லாம் ஆடி போட முடியும். ஆனால் நாங்கள் சிலதை எங்களுக்கண்டு ஒரு பக்குவம் இருக்குது. என்ன, உலகத்தோடு நாங்கள் ஒட்ட ஒழுகுறது அல்லது அப்படி ஒரு பக்குவம் இருக்குது. அதால் இவைக்காண்டி நாங்கள் சேர பூசலாம். இல்லையென்றால் அதை அங்கே துணிஞ்சு செய்வேன், சரியா? என்ன, துணிஞ்சு செய்கிற அளவுக்கு அவங்க வைத்து விட்டாங்க. அதால் நிச்சயமாக என்னால் ஒரு வாலிபனோடையோ அல்லது ஒரு வயது முதிர்ந்தவரோடையோ என்னால் ஆடி நவீன உடை போட்டு ஆடி போட முடியும். இன்னும் அரைகுறை ஆடையிலும் போடுவேன். நான் அதான் நான் சொல்கிறேன், என்னுடைய கலாச்சாரம் எங்களுடைய இது முடியாது. ஏன்னா காரணம், நாங்கள் உடுப்பு போடைக்க கூட இதில் பட்டனே இல்லை. அவங்ககிட்ட தயாரிப்பில் இதில் பட்டன் இல்லை. அப்படியே போடுறாங்க. பெண்கள் எல்லாம் அப்படியே போடுறாங்க. இங்கே ஆனால் தெரியும் போடுறாங்க. ஆனால் நான் லதாங்கி இதில் ஒரு பின் அடிச்சுட்டு தான் இங்கே வலிக்கிட்டான்னா உங்களோட ஹாஜான்னு செய்கிறாது, சரியா? இதில் ஒரு பின் அடிச்சிருக்கிறேன். இதை கலட்டி விட்டால் இங்கே ஆனால் வடிவாக தான் இருக்கும் பார்க்க, சரியா? அப்படித்தான் லதாங்கி. அதை விட உங்களுக்கு தெரியும், எத்தனையோ பேர் ஹாய் போடுவீங்க, ஹூய் போடுவீங்க, இன்பாக்ஸ் வாங்கன்னுவீங்கள், பேசுங்க பேசுங்கண்டு அவாப்படுவீங்க. நான் ஒருத்தரோடும் பேசுகிறேன் இல்லை. அது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். எல்லோரும் என்னோட கண்டாக்டில் வந்து பிளாக் பண்ணின பட்டு எல்லாம் இருக்கணும். உடனே ஃபேஸ்புக்கில் கொஞ்சம் க்ரௌடை சேர்ப்போம் அல்லது இங்கே என்ன கொஞ்சம் இன்னும் வியூஸ் அதிகரிக்கிறக்காண்டி என்று போனால் அவங்க உடனே ஹாயன்றதும் கோல் எடுக்கிறதும் உடனே பிளாக். இதுதான் லதாங்கி. அந்த லதாங்கின்ற ஒரு ஒழுக்கமான லதாங்கியில் அவங்க கை வச்சு சிலருக்கு விளங்க இல்லை. இப்போ 5ஆம் ஆண்டு பிள்ளை பேரனோட போட்ட பதிவை அந்த பேரை சொன்னால் அந்த 6ஆம் ஆண்டு பிள்ளைகளுக்கு அது விளங்கவே இல்லை. அம்மாக்கள் பெற்றோர்கள் சொல்லி இருக்கணும், இப்படி வேண்டா, இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச இல்லை உங்களோட டீச்சரை போட்டிருக்கிறான்டா அந்த ஒரு சொல்ல போட்டாங்களே மூன்றெழுத்தில், அது அந்த பிள்ளைகளுக்கே விளங்க இல்லை. அதுகள் சொல்லுதுகள் இப்படி இப்படி போட்டிருக்காமன்ட்டு, அதுகளுக்கு என்னண்டே விளங்க இல்லை. அப்போ இவங்கள் இப்படி இந்த அநியாயம் தொடரக்கூடாது. அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னா கன பேர் கிளர்ந்தெழ வேணும். ஆனால் ஒருத்தரும் கிளர்ந்தெழ இப்போ அரசியல்காரர்கள் இழுக்கிறாங்க, பெரிய பெரிய சட்டத்தரணியை இதுன்றாங்க, பெரிய பெரிய ஆட்களையெல்லாம் போட்டு தாக்குறாங்க. அவங்க எல்லாம் பேசாமல் இருக்க லதாங்கி மட்டும் கும்பிட்றதுல அர்த்தம் இல்லை. ஆனாலும் இதைத்தான் சொல்கிறேன். இப்போ சிலரை நேற்றும் பார்த்தா கனவேற்ற விஷயங்கள் உண்மை இருக்காது. அதே உண்மை இருந்தால் பரவாயில்லை, ஓரளவு சரி பரவாயில்லை, அதே முகத்தை மறைச்சி போடுறாங்க. உங்களுக்கு நியூஸ் தான் வேண்டாம், நியூஸை போடலாம், ஆக்களை போட வேண்டிய அவசியம் இல்லை. அதை விட உங்களுக்கு இப்போ பாருங்க, இன்னும் என்னுடைய பெயர் எடுக்க இல்லை. ஒன்றில் ஒரு பேர் இருக்குது, ஒன்றில் ஒரு பேர் இருக்குது. அவங்க இப்போ போட்டுட்டே விடட்டும், எனக்கு I don't care. இப்போ என்ன சொல்ல வரேன்டா, இதுதான் என்னால் இப்பவும் போட முடியும். ஆனால் நான் அந்த இனி நான் பழனியப்பா ஞானப்பழம் நீயப்பா என்று பாடிக்கொண்டு தெரிய போகிறேன் ஔவையார் போல். சரியா? பாடி போட்டு தான் வீடியோக்கள் போட போகிறேன், போடாமல் விட போகிறேன் இல்லை. இப்போ பக்தி பாடலை எடுத்து வேறு என்ன படிக்கலாம்? குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குளிர்ந்ததெல்லாம் பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம், அரஹர சம்போ சம்போ. என்ன லூஸ் நினைக்கிறீங்களோ இல்லையா? ஆனால் இதுதான் இவங்களுக்காண்டி நாங்கள் போட விட போகிற இல்லை. அவங்களுக்கு என்ன பிரச்சனை? உடை பிரச்சனை. உடையண்டா என்ன? உடைக்கையும் சொல்ல வாரன். உடைக்குள்ள அவங்க விரும்புகிறாங்க. உடையை பற்றி நான் பிற ஒரு பதிவில் போடுவேன். ஆனாலும் சொல்கிறேன், உடையை பற்றி போடைக்க உடையண்டா சாரியை உடுத்தா அங்கங்கே தெரியும், அங்கங்களெல்லாம் தெரியும், இடுப்பு தெரியும், தொந்தி தெரியும், முதுகு தெரியும். அப்போ அது ஓகே, அது ஓகே. ஆனால் நாங்கள் அதுகளை மறைச்சிட்டு வடிவாக போட்டால் அது கூடாது. அப்போ அரை உரையாக போடணும். இடுப்பு தெரியணும், தொந்தி எங்களுக்கு நல்ல உடம்பானாக்கலண்டா நல்ல தொந்தி கிந்தி எல்லாம் தெரியும். சரியா? அதான் விருப்பம். அது கலாச்சாரம் என்றால் நாங்கள் இந்த கலாச்சாரம் அந்த நாளையில் பெண்கள் வீட்டுக்கு இருந்தார்கள், அவர்கள் சாரியை கட்டலாம், ஒரு தரம் வெளியில் பார்க்க தேவையில்லை. ஆனால் இந்த கலாச்சாரம் வெளியில் தான் எல்லாரும். அப்படி என்றால் என்ன, சாரியை கட்டி கொண்டு போகிற பாருங்க, பஸ் வழியோ எல்லாம் எவ்வளோ எல்லாம் தெரியுது. சில வேளை உள்ளாட கூட சில பெண்களுக்கு கீழே தெரியும். என்ன இதா கலாச்சாரம். எங்களோட காலத்துக்கு ஏற்ப மாறுறது தான் கலாச்சாரம். இப்போ இது இந்த காலத்தில் நாங்கள் மூடி வடிவாக உடுப்பை போடுறதான் கலாச்சாரம். அதில் பழைய மேக்ஸி, பழைய கவுன், அதை இப்போ பிள்ளைகள் மொடர்ன் கவுன் மொடர்ன் போடுறதால அது பழைய ஆட்கள் போடுறது இல்லை, புது ஆட்கள் தான் போடுறது, இளம் வயதினர் தான் போடுறான்ட்டு அவங்க யோசிக்கிறதெல்லாம் சரியான பிழை. சரியா? நாங்கள் முந்தி மேக்ஸி அப்படி தான் வெட்டி வெட்டி போட்டாங்க, கோட் பேட்டர்னில் போட்டாங்க, கோட் பேட்டர்னில் முந்தி மேக்ஸி போட்டுனாங்க. சரியா? மேக்ஸி என்று சொல்கிறது, இப்போ அதை மொடல் கவுன் சொல்கிறாங்க. அதை இப்போ இளம் வயது பிள்ளையும் போடுது. அப்போ நாங்கள் சாரியை உடுத்துட்டு அங்கங்கே பஸ் வழியை போவோம், அங்கே விழும் இங்கே விழும், அங்கால தெரியும், இழுக்கணும் இடுப்ப, இவ்வளோ பிரச்சனை. முந்தி ஓகே, முந்தி பெண்கள் வீட்டில் இருந்தார்கள் ஓகே, பெண்கள் அப்படித்தான் இருக்கணும், பெண்கள் வேறு ஒன்றும் வெளியில் வலிக்கிறதுல பிரச்சனை இல்லை. இப்போ முழு பெண்களும் வெளியிலே, ஆண்கள் எல்லாம் சோம்பேறியாகி ஆண்கள் வீட்டுக்கு இருக்கிறது, பெண்கள் எல்லாம் உழைக்க வலிக்கிறது, முழு வேலையையும் பார்க்கறது. பாரை தவிர பெண்கள் எல்லா இடமும் போகிறாங்க, பாருக்கும் இனி போவாங்க. ஏனெண்டா உங்களால் ஆண்கள் இந்த கலாச்சாரங்கள் இந்த மீடியாக்கள் கொண்டாந்து விட்டுடும். சரியா? ஏனெண்டா லதாங்கி எவ்வளவு இப்போ லதாங்கி என்ற கணவனோட போட்ட பாட்டு கூட இருக்குது. அதைத்தானே இப்போ நான் வேணுமென்று போட்டேனேண்டா என்ன செய்வாங்க, அதை தூக்கி போட்டு போடுவாங்க. அப்போ என்னுடைய கணவன்ன்றது என்னுடைய உறவுக்கும் மட்டும்தான் தெரியும். மிச்சம் எல்லாரும் என்ன நினைப்பினம், வேறு கிழவனோட ஆடுறா அல்ல நம்ம இன்னொரு பெரிய ஜோடி சேர்த்து ஆடுறான்னு தான் வரும். அதான் அவங்களோட தலையங்கம் போட்டால் அப்படித்தான் வரும். தலையங்கம் மாறினா எல்லாம் மாறும். சரியா? அவங்களோட தலையங்கம் இப்போ பேரனன்றது கொஞ்சம் பேருக்கு தெரியும். அதை விட பேரனை நான் 3 வருஷத்துக்கு முதலே போட்டதை பார்த்துருக்குறாங்க பல பேர். அதால் அது தெரியும், அதால் பார்த்துருக்குறாங்க. இப்போ கதைக்க கதைக்க உணர்ச்சி நான் வசப்படையில் இதுதான் இவங்களால் என்னால் என்னவும் செய்ய முடியும். ஆனால் அதால் தயவு செய்து எல்லாரும் இதுக்கான ஒரு முடிவை தேடுங்க. அந்த நியூ டாட் ஜெப்னாக்கும் வம்பன் நெட்டையும் ஒரு மூடுறதுக்கான நடவடிக்கையை பார்க்குற நீங்கள் கேட்குற நீங்கள் எடுங்க. சரியா? நான் நடவடிக்கைக்கு கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறேன். அவங்க எவ்வளவு தூரம் இது வெளிநாட்டுக்காரர்னு சொல்கிறாங்க. வெளிநாட்டுக்காரர் வெளிநாட்டு நியூஸை போடு, இல்லை வெளிநாட்டு இதை போடும். இதே இங்கே உண்ட தமிழினத்தையே நீ அழிக்கிற மாதிரியான தமிழ் மக்களை கேவலப்படுத்துகிற செயல் தானே நீ செய்து கொண்டிருக்கிற. அப்போ இவங்களை தட்டி கேட்குறதுக்கு ஒரு ஆள் கிளந்தள வேணும். அதுக்கு எனக்கு பல பேர் சப்போர்ட் தாங்க. சரி, தொடர்ந்து பார்ப்போம் வேறு பதிவில். Thank you.